Camera close பண்ணுங்க.
MEGHAMALAI தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட மலைகள், ஏகப்பட்ட ஹில் ஸ்டேஷன் இருந்தாலும் இந்த MEGHAMALAI ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் தமிழ்நாட்டுக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா இது பார்க்க அச்சசல் அப்படின்னு நம்ம Kerala வுக்குள்ள இருக்க மாதிரி நமக்கு ஒரு ஃபீல் கொடுக்கும். ஆமாங்க, இந்த இடம் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாகவே ஒரு ப்ரைவேட்டான ஏரியா தான். எங்கே திரும்பினாலும் ப்ரைவேட் ஏரியா தான் வந்து சொல்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா டூரிசம்க்கான வந்து எக்ஸாக்ட் ஏரியா கிடையாது. பட் ஸ்டில் இந்த நேச்சரை என்ஜாய் பண்ணுறதுக்காக தான் நிறைய டூரிசம் இங்கே வராங்க. மேகமலையில் ஏகப்பட்ட டூரிசம் அந்த ஸ்பாட் எதுவும் பெருசாக எதுவும் எதிர்பார்க்க முடியாது. பட் ஸ்டில் ஒரு ரெண்டு டூரிசம் ஸ்பாட் தான் நீங்கள் எதிர்பார்க்க முடியும். ஆனால் இங்கே இருக்கிற ஒரு பெரிய விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இங்கே ரொம்ப பீஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப அமைதியாகவும் நீங்கள் ஃபீல் பண்ணலாம். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூட்டமே இருக்காது. நீங்கள் வந்து தனியாகவே இந்த ஊருக்கு நடுவில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அதே நேரத்தில் இருட்டாக இருட்டாக உங்களுக்கு ஒரு சின்ன பயமும் இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா சுற்றி அந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு சைலன்ஸ், இவ்வளோ பெரிய ஊருக்கு நடுவில், இவ்வளோ பெரிய டீ எஸ்டேட், இவ்வளோ பெரிய மலைகளுக்கு நடுவில் நீங்கள் மட்டும் தனியாக இருப்பீங்க. அந்த மாதிரி ஒரு தருணத்தை தான் நாங்கள் ஃபீல் பண்ணோம். Because இங்கே பார்த்தீங்கன்னா கூட்டமே சுத்தமாக இருக்காது. ஈவன் பீக் ஆன சம்மர் டயத்துலையும் பார்த்தீங்கன்னா இங்கே சுத்தமாக பெருசாக கூட்டமே இங்கே என்னால் பார்க்கவே முடியாது. இது வந்து ஒரு ப்ளஸ்ஸாக இருந்தாலும் அகைன் இது வந்து ஒரு மைனஸ் கூட சொல்லலாம். நீங்கள் மேகமலைக்கு ட்ரிப் பிளான் பண்ணுறீங்கன்னா இந்த ஒரு சில பாயிண்ட்ஸ் வந்து மறக்காமல் நோட் பண்ணிக்கங்க. ஏன் கேட்டிங்கன்னா நான் இந்த ஒரு வீடியோ பார்க்காம MEGHAMALAI பிளான் பண்ணி வந்துட்டேன். அப்படி பிளான் பண்ணி வந்தனால நாங்கள் நிறைய விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணிட்டோம். ஆமாங்க, நீங்கள் MEGHAMALAI வரீங்கன்னா நம்பர் ஒன் பாயிண்ட், நீங்கள் இங்கே ரூம் புக் பண்ணால் மட்டும் தான் இங்கே ஸ்டே பண்ண முடியும். ரூம் புக் பண்ணலன்னா நீங்கள் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நாலு மணிக்கு, அதாவது ஆறு மணிக்குள்ளே நீங்கள் வந்து கீழே செக் போஸ்ட்டை தாண்டி இருக்கணும். அதே மாதிரி மார்னிங் ஆறு மணிக்கு மேலே தான் உங்களை செக் போஸ்ட்டுக்குள்ளே மேகமலைக்குள்ளே விடுவாங்க. So time in time out வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் இங்கே வரீங்கன்னா முக்கியமாக வந்து நீங்கள் ஃபுட்டு எல்லாமே சாப்பிட்டு வந்துடணும். இல்லை நீங்கள் ஃபுட்டு ஏதாவது பார்சல் எடுத்துகிட்டு வரணும். இங்கே உங்களுக்கு எங்கேயுமே ஹோட்டலோ இல்லை சின்ன ஒரு டீ கடையோ உங்களுக்கு கிடைக்காது. நார்மலாக வந்து ஒரு மூணு இடத்துல மட்டும்தான் இங்கே டீ ஷாப் வந்து அவைலபிள் இருக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா டைமிங் டைமிங் தான் உங்களுக்கு அவைலபிள் இருக்கும். நாங்கள் ஒரு தண்ணி பாட்டில் கூட வாங்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இந்த இடத்துக்கு வந்தோம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ப்ரீ பிளான்டாக ஏ இல்லை. அதனால் எங்களுக்கு கிட்ட பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஏகப்பட்ட கஷ்டங்கள் இங்கே நாங்கள் ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. எங்கிட்ட பார்த்தீங்கன்னா சுத்தமாக ஃபுட்டும் அந்த எந்த ஐட்டமும் கிடையாது. பட் தண்ணி மட்டும் எங்கிட்ட சேஃப் சைடு இருந்துச்சு. நாங்கள் ஒரு டீ வாங்கி கொடுக்கறதுக்கு எந்த அளவு கஷ்டப்பட்டோங்கிறது நெக்ஸ்ட்டு வர வர வீடியோஸில் பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். ஆனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட அட்வென்ச்சர் ஸ்பாட்டை நீங்கள் வந்து இங்கே வந்து ஃபீல் பண்ணலாம். எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஸ்பாட் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து மகாராஜா மெட்டுன்னு சொல்லி இருக்குது. அந்த மகாராஜா மெட்டுக்கு போகிறது பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட அட்வென்ச்சர். பட் நாங்கள் மகாராஜா மெட்டு போய் நாங்கள் வியூ பாயிண்ட் என்ன பார்த்தோம் எது பண்ணோம்னு சொல்லிட்டு இந்த வீடியோட கண்டினியூஷன் வரும், வாங்க பார்க்கலாம்.
இன்னும் இருபது கிலோமீட்டர் தான் மச்சான்.
அஞ்சு கிலோமீட்டர் தான்டா இன்னும் MEGHAMALAI.
இன்னும் கித்தனா கிலோமீட்டர் பையா?
டூ கிலோமீட்டர்.
ஏய் சி தள்ள அந்த பக்கம்.
டேய் கிளவுஸ் வேற இருக்கு. நீ இருடா.
கை ஆடுதுடா.
ஆளு கடகடன்னு ஆடுது. பில்டிங் ஸ்ட்ராங்கு, பேஸ் மட்டும் கொஞ்சம் வீக்.
போலாமா? மேலே போலாம்.
என்ன பாரு மறைச்சிட்டு இருக்கேன்.
திருட்டு பாக்குற எங்க அப்படியே போற? இறக்கி விட்டு
எல்லாம் ஒன்னால. விஷம் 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 விஷம்.
விட்டு போயிருந்தா அப்படியே இறக்கிடு மச்சான்.
வா வா வா.
கீழே ஒரு பிளேட் இல்லை, ஒரு இல்லை, அப்புறம் வண்டி எப்படி நிற்கும்?
இன்னொன்னு
ஒன்று தான்டா இருக்கு. பார்த்தா ஒன்று இல்லடா. ஐயோ ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கலாம்.
எல்லாத்துக்கும் தூக்கி தூக்கி காட்டணும். என்ன பாரு ஆனந்த் பாரு.
டேய் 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 அசிங்கமா இருக்கும்டா. டேய் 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 வேணாம்டா. அட அடிச்சிடுவேன், திருப்பி அடிச்சிடுவேன், திருப்பி அடிச்சிடுவேன்.
யாரா இவனுங்க, எங்கிருந்துடா வந்துக்கிறானுங்க?
அந்த ரெக்கார்ட் ஆயிட்டு இருக்கும்.
ஒரு சின்ன ஃபன் பிரேக்கு அப்புறம் நாங்கள் வந்து எங்களோட ரைடை மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணிட்டு இருந்தோம். ஆனால் இந்த நேரத்துலலாம் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு சின்ன சம்பவம் நடந்துச்சு. அது என்ன சம்பவம்னு சொல்லி பாருங்கள்.
எனக்கு சாவு பயத்தை காட்டிட்டாங்க பரமா.
எனக்கு ஒரு நிமிஷமே உயிர் போயிடுச்சுங்க. ஏன்னா அந்த கொம்பு வந்து என்னோட தலைக்கு மேலே இருந்துச்சு. ஆக்சுவலி என்னாச்சுன்னா நான் வந்து பிரேக் போகலான்னு சொல்லிட்டு பிரேக் அனுப்பின நேரத்தில் என்னோட கால் ஸ்லிப் ஆயிடுச்சு. அந்த இடத்துல கால் வந்து என்னன்னு தெரியல, ஷூ கீழே வந்து ஏதோ வெட் மாதிரி இருந்துச்சு. ஸோ என்னால் பிரேக் வந்து கரெக்டாக அப்ளை பண்ண முடியல. அண்ட் அந்த ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் வண்டி வந்துச்சு. அந்த அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரோடு திரும்பிடுச்சு. ஸோ என்னால் கண்ட்ரோல் வந்து பண்ண முடியாமல் நான் நேராக வந்து வண்டி விட்டேன். ஸோ நேராக வண்டி விடுறதுக்கு மேலே தான் பார்த்தா ஒரு பெரிய ஒரு மரத்தோட கொம்பு வந்து செம்ம ஷார்ப்பாக அந்த ஆப்ஜெக்டாக இருந்துச்சு. ஜஸ்ட் மிஸ் என் தலைக்கு மேலே ஹெல்மெட்டுக்கு மேலே தான் அந்த கொம்பு இருந்துச்சு. ஜஸ்ட் மிஸ்ஸில் நான் வந்து உயிர் தப்பிச்சேன் ஆக்சுவலி இன்னைக்கு. அண்ட் இருந்தாலும் இது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் தான். இந்த மாதிரி நீங்கள் சப்போஸ் வந்து காட் ரோட்டில் ஓட்டுறீங்கன்னா தயவு செஞ்சு வந்து ரொம்ப கான்சன்ட்ரேட்டாகவும் ரொம்ப பொறுமையாக ரொம்ப ஸ்லோவாக அண்ட் ரொம்ப கண்ட்ரோல்டாக வண்டி ஓட்டுங்க. Because எந்த நேரத்தில் எப்படினாலும் இதனாலும் ஆகலாம். பிரேக்ல இருந்து கால் ஸ்லிப் ஆயிடுச்சுடா, கால் ஸ்லிப் ஆயிடுச்சு.
அதுவும் உன்னப்பா உன்னால தான்டா பரதேசி. நான் பாக்குறேன் உழுந்து கீழ்ந்து ஏந்தானா என்னன்னு தெரியல. ஒரு நிமிஷம் உன்னதான்.
யாரு?
ஏ அவங்க நிக்கிறாங்க, நீ அந்த போய் போருக்குள்ள எப்படி நிக்கிற?
டே புரியல உனக்கு நான் என்ன சொன்னேன்னு? இப்படி திரும்ப மச்சான், டெட்டு கவ் ஓகேவா, கால் ஸ்லிப் ஆயிடுச்சு. அப்படி போற ஆப்போசிட்ல பைக் வந்துருச்சு, ராங் சைடில் விட்டாச்சு வண்டியை. ராங் சைடில் இங்கே ராங் சைடில் போது இப்படி கம்போட இது விளிம்பு இப்படி இருக்கு.
ஆ.
பொதுருக்குள்ள நிக்கிறார் ஐயா.
சாவு சாவும்ல செத்த பையன்.
அவர் ஏதோ கூப்பிட்டாங்க, அங்கிள் ஏதோ சொல்லிட்டு இருக்காரு.
இல்லை இல்லை என்னப்பா பார்த்தேன், நான் சொன்னேன் சாரி, கால் ஸ்லிப் ஆயிடுச்சு.
அவர் வேற ஃபேமிலியோட வேற இருந்தாரு.
ம்
அந்த பல்சர்ல வந்தாரு அவரும். பல்சர்ல வந்தானே ஏறு.
ஆ பல்சரா அது?
ஆமாம்
யாரா அவன் முரட்டாளா ஓடிக்கிட்டு இருக்கா?
ஆமாம்.
ஏர் நித்யா
ஸோ கைஸ், இப்போ தான் வந்து MEGHAMALAI ரீச் ஆகிட்டோம். ஆல்மோஸ்ட் MEGHAMALAI தான் இது ஆக்சுவலி. ஸோ பின்னாடி பாருங்கள், வியூ செம்மையாக இருக்குது பாருங்கள். அப்பா ஆக்சுவலி என் தலைக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா அதுவும் வந்து டீ எஸ்டேட் தான், இதுவும் டீ எஸ்டேட் தான். வேறு லெவலில் ஆக்சுவலி வந்துட்டு இருக்கல என்ன ஆச்சுன்னா, என்னோட கால் வந்து ஷூ வந்து ஸ்லிப் ஆயிடுச்சு. ஸோ ஷூவில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சோல் வந்து என்னன்னு தெரியல, கீழே சாணி ஏதோ ஒட்டின்னு நினைக்கிறேன், டப்புன்னு ஸ்லிப் ஆயிடுச்சு. ஸ்லிப் பண்ணால என்னாச்சுன்னா, என்னால் வந்து இந்த பிரேக் லிவர் இருக்குல்ல, இந்த பிரேக் லிவர் வந்து கரெக்டாக அமுக்க முடியல. அந்த ஆக்சுவலி ஃப்ரண்ட் இந்த கேமரா பார்த்தீங்கன்னா அது ரெக்கார்டு இருக்குது, நான் அந்த வீடியோ பா போடுறேன். ஸோ என்ன பண்ணிட்டேன்னா, டக்குன்னு ஒரு டெட் அண்ட் பெண்டு ஆப்போசிட்டில் வண்டியை விட்டேன். வண்டி ஆப்போசிட் விட்டால் எனக்கு அப்படியே மூஞ்சிக்கு நேராக பார்த்தீங்கன்னா வந்து அந்த கம்பு ஒன்று கிடந்துச்சு. எனக்கு ஐயோ அள்ளு விட்டுருச்சு, ஆத்தி செத்தண்டா அப்படின்னு. ஸோ வேறு மாதிரி இருந்துச்சு. சமோ சேஃபாக வந்தாச்சு. அண்டு இங்கே கொஞ்ச நேரம் இருந்துட்டு ஃபோர் தேர்ட்டி வந்து கீழே வந்து போகணுமா. ஸோ அங்கேருந்து தான் டேரெக்டாக நாங்கள் சென்னை கிளம்புறோம். ஸோ அந்த இடத்துல உங்களுக்கு கேமரா ஜூம் பண்ணி பார்க்குறேன். ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அது லேக் மாதிரி இருக்கு பாருங்க, செம்மையாக இருக்குது ஆக்சுவலி இந்த vibe. So boys, how was experience? எப்படி இருந்துச்சு?
சூப்பர் சூப்பரா இருந்துச்சு.
How's the road?
என்ன கொஞ்சம் மிஸ் ஆயிருந்தா அங்கிள் ஆண்டி தூக்கி இருப்ப.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
நக்கிட்டு போயிருப்பாங்க.
கம்பு கண்ணுக்கு நேரா நிக்குது.
மச்சான் நீ தானே பார்த்த பின்னாடி என்ன எப்படியா இருந்துச்சு?
ஆமா, இதை பார்த்து எனக்கு ஊந்திக்கு இந்த என்னன்னு தெரியல, எதை எழுத்துறதுன்னு தெரியல, எனக்கு ஆடுது ஒரு பக்கம்,
உன்னை காப்பாத்தவா டப்பாவை காப்பாத்தவா?
அது பொட்டியோட தூக்க கூட முடியாது ஒரு பக்கம்.
சரியான அட்வென்ச்சர் ஆக்சுவலி. அடுத்து என்ன இங்கேருந்து?
ம் இதுதான் அதோ எங்க உங்க சொந்தக்காரங்க யாரோ இருக்காங்க நல்லா, அவங்க போய் பார்த்துட்டு வணக்கம் சொல்லிட்டு, வணக்கம்டா மாப்பிள்ளை தேனியில இருந்தேன்னு சொல்லிட்டு.
ஆ ஆ ஆ
மாப்பிளை வணக்கம்டா மாப்பிள, தேனியில இருந்து.
இப்படி ஒரு அழகான ஸ்பாட்டுக்கு வந்துட்டு ஒரு டீ சாப்பிடலான்னு எப்படி மக்களே? ஸோ அந்த டீ சாப்பிடலான்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ரோட்டில் போயிட்டு இருந்த செவனேன்னு போயிட்டு இருந்த ஒரு நண்பரை கூப்பிட்டு கேட்டோம். அவரும் பார்த்தீங்கன்னா வந்து போகிற போக்கில் பார்த்தீங்கன்னா மேலே போங்க ஒரு டீ கடை இருக்குன்னு சொன்னார். ஸோ அதை நம்பி நாங்கள் பாட்டுக்குள்ள மேலே போக ஆரம்பித்தோம். போக போக ரோடு வந்து எண்டே இல்லாத மாதிரி, இதுக்கு எண்டே இல்லடாங்கிற மாதிரி போய்கிட்டே இருந்துச்சு. ஸோ அப்படி போயிட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் போயிட்டு கேட்டால் அங்கேயும் ஒரு டீ கடை இல்லைனாங்க. ஸோ அங்கேருந்து இன்னும் கொஞ்சம் முன்னாடி போங்க, இன்னொரு டீ கடை வரும்னு சொல்லிட்டாங்க. ஸோ அவர் சொன்ன நம்பிக்கையில் மறுபடியும் அதே நம்பிக்கையில் முன்னாடி போயிட்டே இருந்தோம். இப்படி போக போக பார்த்தீங்கன்னா ரோடே முடியல. ஸோ கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஸ்பாட்டுக்கு வந்தோம். அந்த ஸ்பாட்டை பாருங்கள்.
போதும்டா.
ஆ டேய் வாடா போவோம்.
என்னடா இருக்கு? என்ன இருக்குடா?
சரி சரி, ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க.
அட போடா தானே தெரியும். சிக்னல் இல்லை மச்சான், சிக்னல் இல்லைடா.
ஆ
ஃப்ரெண்டில் போனால் டீ கடை தான் இருக்கும்டா, அதுக்காக போயிட்டு இருக்கேன்டா.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
இல்லை வர வண்டியில் கேளு, ஏதாவது ஒரு வண்டியில் கேட்டால் தானே தெரியும்.
போயிட்டு இப்படி போனா
இங்கே மகாராஜா மட்டும் வியூ பாயிண்ட் மட்டும் இருக்கு.
இன்னும் எவ்வளோ தூரம் போகணும்?
வியூ பாயிண்ட் இருக்காண்ணா
இங்கேருந்து இன்னொரு ஆறு கிலோமீட்டர் போகும்.
ஆறு கிலோமீட்டர்.
ஆறு கிலோமீட்டர்.
இதே மாதிரி தான் இருக்குமா ரோடு?
இதை விட மோசமாக இருக்கும்.
இதை விட மோசமாக இருக்கும்.
போகிறது வர்த்தா?
அவ்வளோ நல்லா இருக்காது. என்ன நீங்கள் கீழே இருந்து மேலே பார்க்குறீங்களா, மேலே ஏறும்போது பார்க்குறீங்களா, அதே வியூ இது.
ஆ ஆ சரி ரைட்ண்ணா, தேங்க்ஸ்ண்ணா, thank you.
சரி, மறுபடியும் நீங்கள்
Road ரொம்ப மோசமாக இருக்குது, என்ன சொல்கிறது, ரொம்ப ஸ்டீவாகவும் போயிட்டு இருக்கு. ஆனால் கோபுரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃப்ளாட்டாக காமிக்குது. ஐயோ கேஷ் எங்கள்கிட்ட இல்லை, ஜிபே தான் இருக்குது. நெட்ஒர்க் இல்லாதனால அங்கே பேமெண்ட் பண்ண முடியுமான்னு தெரில, பார்ப்போம். நான் நிற்கிறேன். நான் டீ கடை
டீ கடை இங்கிட்டு இல்லைங்க,
எதுவுமே இல்லையா? இங்கே ஒன்று இருக்குது நாங்களா டீ கடை.
அவங்க அடைச்சிட்டு போயிட்டாங்க வெளியில்.
வெளியே போயிட்டாங்களா? அவ்வளோதானா? ஐயோ.
மகாராஜ மட்டு போங்க, மகாராஜ மட்டு இதே பாதையா வியூ பாயிண்ட் போவீங்க, அங்கே ஒரு கடை இருக்கும் ரோட்டில் வச்சு இதே மாதிரி
ஆ மாற எப்படி பண்ணுவோம் வழி? ஓகே. ஆ ஓகே. எவ்வளோ கிலோமீட்டர் இங்கேருந்து?
ஒரு ரெண்டு கிலோமீட்டர்.
ரெண்டு கிலோமீட்டர். அப்போ இந்த டீ கடைக்கு என்னென்ன மையமாக இருக்குது, இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த டீ குடிக்க போகிறோம் ஆறு கிலோமீட்டர் ஆஃப் ரோடில். பா அதான் இந்த மாதிரி ஏரியாவில் வந்து இந்த ஸ்ப்ளெண்டர் தான் சீனாக ஏறுவா அப்படி. ஏ டீ கடை தெரிஞ்சிருச்சு, டீ கடை தெரிஞ்சிருச்சு. ஆனால் சரியான ஆஃப் ரோடுங்க எப்பா. ஆக்சுவலி அந்த Himalayan இல் பார்த்தீங்கன்னா வந்து டயர் ஃபுல் ஃப்ளாட்டு. ஏய் நம்ம தானே பிரச்சனை, கொஞ்சம் புது டயரு. ஐயோ ரோடு இருக்கா இல்லையா? பேக் பேக்கு இரு வர வர. ஆ போ போ. இந்த ரோடு நல்லா இருந்துச்சு. ஓகே, இப்போ இந்த வியூ பாயிண்ட் வரைக்கும் ரோடு போடுறாங்க. சரி சரி ஓகே. இன்னும் வியூ பாயிண்ட் இன்னும் போகணுமா?
அப்படியே மேலே ஏறணும்.
மேலே என்ன வியூ பாயிண்ட் வாங்கிக்கூட. நம்ம டீ குடிக்கிறதுக்காக பயங்கரமாக ட்ரெக் பண்ணி வந்திருக்கோம்.
ஆமாம், ரொம்ப தூரம் வந்துருக்கோம் வந்துடா. நைஸ்.
Three hours later.
So guys, இங்கே வந்திருந்தோம், டீயெல்லாம் சாப்பிட்டாச்சு. அண்ட் பின்னாடி தான் அந்த டீ கடை இருக்குது. ஒரே ஒரு டீ கடை. வந்தீங்கன்னா மேலே வந்து வியூ பாயிண்ட் இருக்குது. ரெண்டு போர்டு இருக்குது பாருங்கள், மகாராஜா மேட்டுன்னு சொல்லிட்டு. So the view is awesome. இந்த பக்கம் தண்ணியெல்லாம் ஓடுது. கிரேட். இந்த ரோடு ஆக்சுவலி இந்த போட்டுட்ருக்காங்க. சரி, அவங்க ஆப்போசிட்டில் காமிக்கிறாங்க. நம்ம ருத்ரா அங்கே நிற்கிற அப்படி. இந்த ரோட்டில் வந்து ஆக்சுவலி வண்டி வர முடியாது, கஷ்டம். ஸோ இப்படியே போய் மேலே போனீங்கன்னா அங்கே தூரத்தில் ஜூம் பண்ணி காமிக்கிறாங்க. அங்கே தூரத்தில் ஒரு ப்ளூ கலரில் ஒரு ஷெட் தெரியுதா? கை ஆடுது, சாரி. ஸோ அதான் வந்து செக் போஸ்ட் மாதிரி. ஸோ அதுக்கு மேலே போனீங்கன்னா view point. So it's ticket based, you have to buy the tickets. And tickets வாங்கினதுக்கப்புறம் மேலே you can go and you can have the good view of Maharaja Mettu. ஆனால் இந்த வியூவே செம்மையாக இருக்குது. So we are going back and time பார்த்தீங்கன்னா ப்ராபப்ளி ஒரு டூ ஓ கிளாக் கிட்டே இருக்கும்னு நினைக்கிறேன். கையில் திங்ஸ்லாம் இருக்குது, பர்ஃபி இருக்குது. இங்கே எனக்கு இது ரிட்டன் போகணும். அண்ட் ப்ராப்ளி இங்கே இந்த அதிகபட்சம் ஏன்னா சிக்ஸ் ஓ கிளாக் கீழே இறங்கணும், இல்லைன்னா வந்து விட மாட்டாங்க. ஸோ அதனால் ஒரு three thirty four o'clock will move from here. I will show you guys. Bye.
இதோ புளியங்குளத்து புலி, சிலம்பத்திலே சிங்கம், வாழ்நாளெல்லாம் கன்னி பெண்களை ஏறெடுத்தும் பார்க்காத கட்டிலம் காளை புயல் மாதிரி வந்து கொண்டிருக்கிறார் மாஸ்டர் புல்லட் பாண்டி. இதோ.
How was experience off-road?
ஒன்றும் இல்லை, டீ கடை லோடு திருப்பிட்டான், அவ்வளோதான். சேத்துல மாட்டுச்சுன்னா அப்புறம் வெளியே எடுக்கிறது யாரு?
பேட்டரி உள்ளே அந்த பேட்டரி பார்த்தீங்கன்னா வீங்கிருச்சா. ஸோ ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வெளியே இப்போ புல் புல் பண்ணி எடுத்தேன்.
ஒரே ஸ்ட்ரெச்சுடா.